இந்த DICCI வந்து உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்தினா, இந்த DICCI மூலியமா வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நீங்க அடைஞ்சிருக்கீங்க?
இந்த DICCI வந்து என்னுடைய நண்பர் மிஸ்டர் மாதவன் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் மூலயமா நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு நான் வந்து DICCI ஆஃபீஸுக்கு போய் அங்கே தான் நான் வந்து அப்ளிகேஷன் நான் ஃபில்அப் பண்ணேன்.
இந்த லோனுக்கு வேற ஏதாவது எலிஜிபிலிட்டி, அதாவது ஏஜ் லிமிட் இல்லைன்னா ஸ்டடீஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா உங்களுக்கு?
பேசிக்கலி நம்ம வந்து ஒரு நாலேஜ் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். எனி டிகிரி ஒன்று இருக்கணும் கண்டிப்பாக தேவை இதுக்கு எலிஜிபிலிட்டி. எனக்கு வந்து ஒருத்தர் வந்து சொல்லி தான் நான் வந்து டிக்கியை தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து என்னுடைய சக நண்பர்களுக்கு இதை வந்து நான் எடுத்துகிட்டு போவேன்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மேப்பி ஐடி சொல்யூஷனுடைய சேர்மேன் அறிவுராஜா அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
ஓகே சார், இப்போ நீங்க இந்த பிசினஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எந்த லெவல்ல இருந்து இந்த லெவலுக்கு இப்போ வந்து நீங்க இருக்கீங்கன்றத எங்க நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வந்து இதோடைய கரு என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அப்போ ஃபினான்ஷியலாக நம்ம வந்து முதல்ல தேவை பணம், அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து நல்லா வெற்றிகரமாக நம்ம வந்து நடத்த முடியும். அப்படிங்கும்போது நான் முதல்ல வந்து டிக்கியை வந்து நான் போய் பார்த்தேன். ஸோ இதன் மூலியமாக இதில் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீம், AABCS அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கிறதா சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அங்கே போய் அதை அப்ளை பண்ணி அதில் லோனுக்கு நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணேன். மீன் டைம் நான் இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணி ஆளுங்களை வந்து ஹையர் பண்ணி டெக்னிக்கல் பீப்புளை இதை ஹையர் பண்ணி நான் டீம் செட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு டீமுக்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணிவிட்டு லோன் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இங்கே நாங்கள் ரெடியாக வச்சுருந்தோம். லோனும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்துட்டு இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி நிறைய ஆர்டர்ஸ் நாங்கள் வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தோம். இப்படி தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
இந்த டிக்கின்றத உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்தினா, எப்படி உங்களுக்கு இந்த டிக்கின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்தது?
என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, இந்த அமைப்பு மூலியமாக வந்து பார்த்திங்கனாக்கா சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், SC ST மக்கள் அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி இருக்குது, லோன்லாம் எப்படி வாங்கிறது, என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்க அதன் மூலியமாக நம்ம வந்து நம்ம அந்த லோன் நம்ம எப்படி வாங்கி அதை வெற்றிகரமாக நம்ம செயல்படுத்துறது அப்படிங்கிறத வந்து அவங்க மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் ஒரு, அதாவது நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங் பிஸ்னஸ் பண்றப்போ எந்த ஒரு நாலேஜுமே நம்மளுக்கு இருக்காது. ஜஸ்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் மட்டும்தான் நமக்கு இருக்கும் ஜென்ரலாவே. இந்த அதாவது பிஸ்னஸ் பண்ணணுன்ற மோட்டிவே உங்களுக்கு யாரு தூண்டுதல்னால வந்துச்சு?
பிஸ்னஸ் மோட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு காலேஜ் டேஸ்லேருந்தே நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்குடைய பேஷன்.
ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணக்கூடாது, நம்ம 4 பேருக்கு வேலை கொடுக்கணும்.
ஆமாம், 4 பேருக்கு ஒர்க் பண்ணி நம்ம வேலை கொடுக்கணும், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அப்பத்துலேருந்தே எனக்கு ஒரு விதை விழுந்துருச்சு. ஸோ அதெல்லாம் அதனுடைய பிரதிபலிப்பு தான் நான் இந்த மாதிரி நான் என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இப்போ மேப்பி ஐடி சொல்யூஷன் அப்படின்றது உங்களுடைய கம்பெனி. இந்த கம்பெனில இப்போ எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க? எப்படி இந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு?
இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 பேர்கிட்ட இங்கே ஒர்க் பண்ணுறாங்க இப்போதைக்கு. நாங்கள் இதை வந்து ஒரு 500 பேராக கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய திட்டம். இதில் வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை நான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த துறை வந்து பார்த்திங்கன்னா ஜியோ ஸ்பேஷியல் சர்வேயிங் அண்ட் என்ஜினியரிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ இந்த பூமி உருண்டையை வந்து நம்ம அதில் வந்து நிறைய நிலம் இருக்குது, நீர் இருக்குது, இந்த மாதிரி கடல் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சர்வே பண்ணுறது. ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, புதுசாக ஒரு சிட்டியை நம்ம நகரத்தை உருவாக்குறோம் அப்படின்னா, அதில் வந்து எங்கே ரோடு வரணும், எங்கே வந்து பிரிட்ஜஸ் வரணும், எங்கே வந்து உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் க்ரியேட் பண்ணோம் இல்லையா, இது எல்லாமே நாங்கள் வந்து இந்த சர்வே சொல்யூஷன் மூலயமா நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி சோலார் பிளான்ட் இப்போ வந்து போட்டுக்கிறாங்க. அந்த சோலார் பிளான்ட்டை மெயின்டெனன்ஸ் எல்லாமே நம்ம வந்து drone aerial survey, aerial photography நம்ம வந்து பண்ணி அதுலேருந்து இமேஜஸ் எடுத்து கிளைண்ட் கேட்குற மாதிரி நம்ம அவுட்புட்லாம் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி விண்ட் எனர்ஜியில் எடுத்துக்கிட்டோம்னாக்க அந்த விண்டு மில்லை நம்ம வந்துட்டு சர்வே பண்ணுறது, ட்ரோன் நம்ம ஃப்ளை பண்ணி சர்வே பண்ணுறது. So using drone technology, aerial photography நாங்கள் வந்து எடுத்து அது மூலயமா ப்ராசஸிங் பண்ணுவோம். இதில் டிஜிபிஎஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஜிபிஎஸ், ஜிபிஆர் இந்த மாதிரி நிறைய டிவைசஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே அட் அ டைமில் வந்து சேட்டலைட்டு வந்து கனெக்ட் ஆகும். 23 சேட்டலைட் ஒரே டைமில் கனெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான இது ஒரு டெக்னிக்கலான ஃபீல்டு. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு இது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஃபீல்டு.
இது வந்து பிரைவேட்டா மட்டும்தான் பண்றீங்களா, இல்லைன்னா கவர்மெண்டோட அத்தாரிட்டியால நீங்க பண்றீங்களா?
இது நாங்கள் வந்து முதல்ல ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக நம்ம எங்களுடைய ஓவர்சீஸ் கிளைண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். ஓவர்சீஸில் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியில். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டில் இப்போ தான் வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும், அதாவது இப்போ நாங்கள் வந்து பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து ஒர்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆரணியாறு பேசின் ரிவர் வந்து நாங்கள் வந்து சர்வே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஏரியல் ஃபோட்டோகிராஃபி சர்வே பண்ணுறோம், டிஜிபிஎஸ் சர்வே பண்ணுறோம், ப்ளஸ் பேத்தமெட்ரி சர்வேன்னு இருக்குது. ஸோ இதெல்லாமே பண்ணியிருக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி இங்கே வாலஜா லேக்கு, பெருமாள் லேக்கு, கழுவெளி லேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்லேயும் இதில் வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது.
கண்டிப்பா சார். இதுல வந்து மொத்தம் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு இந்த ஆஃபீஸ் கம்பெனில?
இதில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் நான் தனியாகவே சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐஎஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் லைடார்.
அது என்ன பெனிஃபிட் கொடுக்குது?
ஜிஐஎஸ் தான் பேசிக் உங்களுக்கு. ஸோ அது மூலயமா இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு லேண்ட் சர்வே பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம டிஜிபிஎஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ப்ளஸ் வந்து நம்ம லைடார் ட்ரோன் நம்ம யூஸ் பண்ணி சர்வே பண்ணி பவுண்ட்ரி நாங்கள் வந்து பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியை கால்குலேட் பண்ணி இது அதோட பவுண்ட்ரி செட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில பேர் கேட்பாங்க, நாங்கள் அதில் வந்து நாங்கள் ஒரு தென்னங்கன்று நாங்கள் எத்தனை நடணும் அப்படின்னாக்கா நாங்கள் எத்தனை கன்று அதில் நட முடியுன்றதை எக்ஸாக்டாகவே எங்களால் சொல்ல முடியும். எந்த இடத்துல வந்து மேடு பள்ளம் இருக்குது அப்படிங்கிற முத கொண்டு நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து வாட்டர் ஃப்ளோ எந்த பக்கம் வருங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டோம்னா நம்ம அந்த லேண்டு ஓனருக்கு வந்து ஆமாம் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த சாப்ளிங்ஸை வந்து அவங்க அதை நடலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி. ஓகே, வேற என்ன டிபார்ட்மெண்ட் சார்?
இதில் நீங்கள் டிபார்ட்மெண்ட் கேட்டீங்க இல்லையா, இதில் வந்து நாங்கள் வந்து பண்ணுறது டிஜிட்டல் போட்டோகிராமெட்ரின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. லைடார் அண்ட் மொபைல் லைடார், கேடுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட்டு, ஜிஐஎஸ் மேப்பிங் தனி டிபார்ட்மெண்ட்டு, டிஜிபிஎஸ் டோட்டல் ஸ்டேஷனை வந்து சர்வே பண்ணுறதுக்கு தனி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் லைடார் சர்வே பண்ணுறதுக்கு தனி டிபார்ட்மெண்ட்டு, பிம்முக்கு தனி டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரியான நிறைய டிபார்ட்மெண்ட்டு இதில் தனித்தனியாக இருக்குது. அதுக்கு ஒரு டீம் லீடர் நாங்கள் வச்சுருப்போம். ஸோ அவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அந்த அதில் ஒர்க் பண்ணுற எக்ஸிக்யூட்டிவ்ஸ்கிட்ட உங்களுக்கு இன்புட் கொடுத்து அவுட்புட் வாங்கி நாங்கள் அதை டேட்டா கலெக்ஷன் பண்ணி நாங்கள் கிளைண்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவோம். ஸோ அதை தான் இந்த இதில் நாங்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறோம்.
Okay sir. இப்போதைக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ பேர் ஒர்க் பண்றாங்க?
ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் 10 பேர் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் நாங்கள் நம்மகிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
Okay sir. இந்த DICCI வந்து உங்களுக்கு யார் அறிமுகப்படுத்தினா, இந்த DICCI மூலியமா வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நீங்க அடைஞ்சிருக்கீங்க?
இந்த DICCI வந்து என்னுடைய நண்பர் மிஸ்டர் மாதவன் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் மூலயமா நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு நான் வந்து DICCI ஆஃபீஸுக்கு போய் அங்கே தான் நான் வந்து அப்ளிகேஷன் நான் ஃபில்அப் பண்ணேன். ஃபில்அப் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போது இருக்கிற வந்து மிஸ்டர் தினேஷ் சவுத் இந்தியாவோட வைஸ் பிரசிடெண்ட் அவர் வந்து கைட் பண்ணார். ஸோ அவர் மூலியமாக நான் இந்த லோனோடைய ஃபெசிலிட்டிஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் வந்து ஃபில்அப் பண்ணேன். எனக்கு இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்ருந்தாங்க. அவங்க இந்த தமிழ்நாடு பிரசிடெண்ட் பாக்கியலட்சுமி மேடம் அவங்க வந்து கைட் பண்ணாங்க. இது இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு அவங்களும் வந்து கைட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்லா வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதன் மூலியமாக நாங்கள் வந்து அப்ளை பண்ணி நான் லோன் அவைல் பண்ணி நான் அதை பெனிஃபிட் அடைஞ்சேன்.
சரிங்க சார். இப்போ இந்த இதுக்கு வந்து கண்டிப்பா லோன்ன்றது ரொம்பவே முக்கியம், நம்ம பார்த்துருக்கோம். இந்த லோன் வந்து உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சது? இதுக்கு எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க சப்மிட் பண்ணீங்க? எந்த மாதிரியான எலிஜிபிலிட்டிலாம் அவங்க கேட்டிருந்தாங்க?
இதில் லோனில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் தான். நம்ம வந்து ஆக்சுவலாக ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதுக்கப்புறம் last 3 years bank statement, basic requirement தான் நம்ம வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் வந்து நம்ம டிக்கியோட அவங்களுடைய அறிவுறுத்தலின் அவங்களுடைய அட்வைஸ் படி அதில் நம்ம வந்து Mister Dinesh and Baakiyalakshmi madam, அவங்க ரெண்டு பேர் அவங்களுடைய கைடு படி நாங்கள் வந்து அதை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி பேங்க்கில் அப்ளை பண்ணி அது மூலயமா பேங்க்லேருந்து நமக்கு வந்து லோன் கிடச்சிது. டோட்டல் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ளூடிங் சப்சிடி சேர்த்து 4 crore 25 lakh நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். லோன் பார்ட்டு மட்டும் 2 லட்சத்தி சாரி 2 கோடியே 50 லட்ச ரூபா வரும் உங்களுக்கு லோன் வேல்யூ மட்டும். இதில் வந்து சப்சிடி மானியம் வந்து 1 கோடியே 45 லட்ச ரூபாய் வந்து வரும்.
Okay sir.
இதில் டிக்கிக்கு வந்து இதுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேஜ் டு ஸ்டேஜ் அவங்க வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து கைட் பண்ணாங்க. ஸோ அது பிரகாரம் தான் நாங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி நாங்கள் வாங்கினோம்.
இந்த லோனுக்கு வேற ஏதாவது எலிஜிபிலிட்டி, அதாவது ஏஜ் லிமிட் இல்லைன்னா ஸ்டடீஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா உங்களுக்கு?
பேசிக்கலி நம்ம வந்து ஒரு நாலேஜ் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். எனி டிகிரி ஒன்று இருக்கணும் கண்டிப்பாக தேவை இதுக்கு எலிஜிபிலிட்டி அது கண்டிப்பாக இருக்கணும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இந்த நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸில் நாலேஜ் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அது பண்ணுறதுக்கு.
இதுக்கப்புறம் எந்த மாதிரி ப்ராசஸ்ல உங்களுடைய ஆஃபீஸை வந்து நீங்க கோ த்ரூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கப்புறம் டிக்கியோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து நீங்க அடைவீங்களா? அது எந்த மாதிரி இருக்கும்ன்றதை?
நிச்சயமாக இப்போ எனக்கு வந்து ஒருத்தர் வந்து சொல்லி தான் நான் வந்து டிக்கியை தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து என்னுடைய சக நண்பர்களுக்கு இதை வந்து நான் எடுத்துகிட்டு போவேன். இப்போ நிறைய பேர் இளைய தலைமுறை வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க மூலியமாக நிறைய வந்து அறிவு நம்ம நாலேஜ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து எப்படி வந்து அரசாங்கத்தில் நம்ம தமிழக அரசு இந்திய அரசில் நம்ம வந்து நம்ம எப்படி லோன் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம தொழில் பண்ணலாம், என்னென்ன தொழில் வாய்ப்புகள் அப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நாலேஜ் சொல்லி அவங்களெல்லாம் அங்கே வர வச்சு அவங்களுக்கு வந்து இந்த நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அவங்களும் என்ன மாதிரி பெனிஃபிட் ஆனால் இந்த ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நிறைய எளிய மக்களுக்கு வந்து தெரியல. நீங்க எளிய மக்களுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு ஏதாவது திட்டமிட்டு இருக்கீங்களா?
நிச்சயமாக நான் வந்து DICCI வந்து மாவட்டந்தோறும் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து South India vice president Mister Dinesh and Tamil Nadu president வந்து மிஸ்ஸஸ் பாக்கியலட்சுமி மேடம் இருக்காங்க. அவங்களோட அட்வைஸ் படி அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மீட்டிங்ஸ், நிறைய கூட்டங்களை நம்ம ஏற்படுத்தி நான் பெனிஃபிட் ஆனதை மற்றவங்களும் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நிறைய பேருக்கு இதை அவங்களுடைய அட்வைஸ் படி நம்ம இதை நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு நாம இருக்கிறேன்.
இப்போ இந்த டிக்கின்ற ஒரு விஷயம் வந்து நேஷனல் லெவல்ல இருக்கு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நேஷனல் லெவல் இருக்கிறத நீங்க எப்படி யூஸ்ஃபுல்லா ஆக்குனீங்க?
அதாவது இப்போ எங்களுடைய தொழில் வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது நேஷ்னல் வைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கவர்மெண்ட்டு செக்டார்லேயும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. தவிர வந்து உலக அளவில் இதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ரீசெண்டாக இப்போ நான் வந்து டிக்கியில் வந்து நான் தொடர்பு கொண்ட போது அங்கே மீட்டிங்கில் எனக்கு நார்த் இந்தியாவில் வந்து ஒடிஷா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதன் மூலியமாக வந்து அங்கே இருக்கிற கவர்மெண்ட் செக்டரில் எங்களுடைய தொழில் வாய்ப்புகள், அதாவது mining department, forest department, town country planning எல்லாத்துலேயுமே வந்து அங்கே டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வச்சுருக்கோம். ஸோ DICCI அமைப்பு மூலியமாக நாங்கள் வந்து அதனுடைய பொறுப்பாளர்களான மிஸ்டர் தினேஷ் அண்டு பிரசிடெண்ட் பாக்கியலட்சுமி அவங்க மூலியமாக நாங்கள் தொடர்பு கொண்டு நார்த் இந்தியாவிலையும் எங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த திட்டமிட்டிருக்கிறோம்.
கண்டிப்பா. இப்ப வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இளைஞர்களுக்கு?
நிச்சயமாக இன்றைய கால இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து பல லட்சம் பேர் வந்து படிச்சுட்டு வெளியில் வராங்க. ஆனால் அவங்க வந்து உடனடியாக வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் அவங்க வந்து எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேலைக்கு போனாக்கா வாழ்க்கை வந்து அந்த வேலைக்குள்ளேயே தான் போயிடும். ஆனால் தொழில் நம்ம வந்து எடுத்து நம்ம செய்யும்போது நம்ம பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பை நம்ம வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இளைஞர்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, என்னை போன்ற அல்ல அவங்க ஊரில் வந்து யார் வந்து ஓரளவு தொழிலில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ DICCIயில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டந்தோறும் வந்து உங்களுக்கு அமைப்பு இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து தொடர்பு கொண்டு இந்த என்னென்ன அரசாங்கத்தில் சலுகைகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த நாலேஜை வந்து DICCI அமைப்பு ஆல்ரெடி ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்க வந்து வாண்டடாக வாலண்டியராக வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டா நம்ம என்னென்ன தொழில் பண்ணலான்னு அவங்க டிசைட் பண்ணிவிட்டு DICCIயை தொடர்பு கொண்டால் அதன் மூலம் அவங்க வந்து பயனடையலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இளைஞர்கள் அனைவரும் கண்டிப்பாக டிகிரி முடித்தவுடன் உடனடியாக இந்த DICCI மாதிரி அமைப்புகள் நம்ம வந்து தொடர்பு கொண்டு நம்ம தொழிலை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இளைஞர்களை நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.